இந்த ஏன் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி இயக்கங்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது இந்த வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்ததில்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா செஞ்சிருக்காங்க ஆனா இதற்கு முன்னால் சீராய்வு செய்யப்பட்ட போது இரண்டாயிரத்தி ரெண்டுல ஆறு அதற்கு அவகாசம் தரப்பட்டது இன்னைக்கு இல்லையா ஒரு மாசத்துல பத்து திருப்பி வாங்கணும் பட்டியல வெளியேற்றப்பட்டால் திருப்பி உங்க பேரும் அவங்க மறுபடியும் ஏற்றுக்கொள்வதற்கு பல பிரச்சனைகள் என்ற நிலை எல்லாம் இல்லை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறுகிறது இத்தனை மாதம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல இப்ப கடைசி நேரத்தில் வந்து இந்த எஸ்ஐஆர் கொண்டு வருகிறார்கள் இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆனா உண்மையிலேயே பிஜேபி உடைய கண்ணோட்டத்தில் இது ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூஷன் ரிவிஷன் எக்ஸ்க்ளூஷன் பேரை எடுத்துக்கிறது பட்டியல்ல பேர் நீக்குவதற்காக செய்யப்படக்கூடிய சீராய்வு தான் எதுவும் யார் யாரோட பேரெல்லாம் எடுக்கிறாங்க பீகாரில் எடுத்திருக்காங்க ஹரியானால எடுத்திருக்காங்க மகாராஷ்ட்ரால எடுத்திருக்காங்க யாருடைய பேரெல்லாம் யாரெல்லாம் இவங்களை ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களோடைய பெயரை எடுணும் இதுல மிகப்பெரிய ஆபத்துகள் இருக்கு சில நாடுகளில் சிங்கப்பூர் போல சில நாடுகளில் மூணு முறை நீங்க தேர்தல் வாக்களிக்கலன்னா சரியான காரணம் இல்லைன்னா உங்களுக்கு அந்த நாட்டுடைய பிரஜையாக இருக்கக்கூடிய உரிமை கிடையாது இந்த வாக்காளர் பட்டியல உங்க பேரை எடுத்துட்டு நாளைக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா நாம இந்திய குடிமக்களாக வாழ்வதற்கு உரிமை இருக்கா அது பறிக்கப்படுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் இங்க பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள் வாக்குரிமை நம்முடைய அரசியல் சாசனத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை உரிமை அந்த வாக்காளர் இல்லாம போய் நாளைக்கு நீங்க தேர்தெல்லாம் ஓட்டே போட முடியாது உங்களுக்கு வாக்காளர் அட்டையே கிடையாது நீ எப்படி இந்தியா உடைய குடிமகள் என்று சொல்லிக் கொள்கிறாய் என்று சொன்னா நாளைக்கு ரேஷன் கார்டு வாங்க முடியுமா பாஸ்போர்ட் வாங்க முடியுமா படிக்க முடியுமா பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்தில் வாக்காளர் பட்டியலிருந்து லட்சக்கணக்கானவர்களுடைய பேரை நீக்கிட்டு கோடிக்கணக்கானவர்களுடைய பேரை நீக்கிட்டு மட்டும் பேசியவர்கள் சொன்னார்கள் அறுபத்தி எட்டு லட்சம் பேர் இஸ்லாமியர்கள் தலித் மக்கள் பெண்கள் இவங்களுடைய பேர் நீக்கப்பட்டிருக்கிறது என்று அறுபத்தி எட்டு லட்சம் பேருடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது இங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு யாரும் ஓட்டு போடுறதுக்கு வாக்களிக்க தயாராக இல்லை அப்படிப்பட்ட ஒரு நிலையில இங்க பல பேருடைய லட்சக்கணக்கானவர்களுடைய பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறாரோ தமிழ்நாட்டுல இத்தனை வாக்காளர் தொகுதி என்ற தொகுதியை செய்வோம் இதையெல்லாம் சிந்தித்து நம்முடைய உரிமைகளை நம்முடைய பிரதிநிதிகளுடைய உரிமைகளை எல்லாம் பறிப்பதற்கு தமிழ்நாட்டுடைய உரிமைகளை தொடர்ந்து பறித்துக் கொண்டிருக்க கூடிய ஒரு கட்சி தான் ஒரு ஆட்சி தான் பிஜேபி என்பதை நாம் மறுக்க முடியாது மறுக்கவும் முடியாது இப்படிப்பட்டவர்கள் இந்த கொண்டு போய் முடியல அவகாசம் இல்லை யார் எந்த பட்டியல் எங்கே இருந்தது தெரியாது முன்னாடி

எல்லாம் அவருக்கு சிறந்த அடிமை என்று சொல்லக்கூடிய வகையில முதலாளி பல் பேசுறதுக்கு முன்னாடி வந்து பூந்து இடையில பூந்து அடிப்பான் சத்தம் போடுவான் அது மாதிரி பிஜேபியை திமுக நம்ம கூட்டணி இயக்கங்கள் வழக்கு போட்டா இந்த எஸ்ஐஆர் வேணும்னு ஒரு ரொம்ப நல்லவர் வழக்கு போட்டிருக்காரு முதலாளி நான் தான் சிறந்த அடிமை என்று சொல்லிக் கொள்வதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வழக்கை போட்டு எஸ்ஐ வேணும் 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 எந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை திருடக்கூடிய பறிக்கக்கூடிய அடிப்படை உரிமையை நசுக்கக்கூடிய எஸ்ஐ எங்களுக்கு வேணும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இங்கே இருக்கிறது நமக்கு தலைமை வந்து சொல்லிக் கொள்ள முடியும் மிகப்பெரிய ஒரு படை இருக்கிறது அதை சரிபார்ப்பதற்கு ஆனாலும் யாரை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் மக்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடியவர்களை மக்களுடைய மொழியை ஒழிக்க வேண்டும் என்று கூடியவர்களே பேச்சுரிமையை தடுக்க வேண்டும் என்று நினைக்க ரீதியாக மொழியின் ரீதியாக மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டுக் கூடியவர்களே நாம் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவில வைத்துக் கொள்ள வேண்டும் நாளைக்கு உங்களுடைய அடிப்படை உரிமைகள் அரசாங்க மக்களுக்கு தரக்கூடிய எத்தனையோ திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேரணும்னா உங்களுக்கு இந்த வாக்காளர் அட்டை அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால அத்தனை பேரும் சேர்ந்து நம்முடைய உரிமைகளுக்காக போராடுவோம் இதை எடுத்து நீக்கக்கூடியவர்களை களத்திலிருந்து இருந்து விரட்டி அளிப்போம் விரட்டி அடிப்போம் நன்றி வணக்கம்